என் சத்துருக்களுக்கு முன்பதாய் நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஸோ இந்த வசனத்தை வந்து ஆவியானவர் தியானிக்க வச்சார். டீப் ரூட்டடாக போய் டீப் ரூட்டடாக திரும்ப திரும்ப என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டு. இது வந்து என்ன அப்படின்னா, டேவிட் அப்படிங்கிறவர் ஷெப்பர்ட் பாய். ஒரு ஷெப்பர்ட் பாய் அப்படிங்கிற அந்த டேவிடு தன்னை ஆடுகள் எப்படி நேசிக்கிறான் அப்படிங்கிறத அந்த இதை வந்து அவன் புல்லுள்ள இடங்களை மேய்த்து. ஸோ அப்போ கடவுளை தன் ஆயனா வந்து அவன் நினைச்சு தான் எப்படி தன் ஆடுகளுக்கு இருக்கிறதோ அது மாதிரி கடவுள் என்னட்ட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த பேச ஆரம்பிக்கிறான். அது நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த அஞ்சாவது வசனத்துல சத்துருக்கள் முன்பதான் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, what it's telling, என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த ஆடுகளுக்கு ஒரு பிரச்சனை இருந்ததாம். என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஃப்ளைஸ் அப்படிங்கிறது இருக்கு பாத்தீங்களா, அந்த பூச்சிகள் ஃப்ளைஸ், அதனால அந்த ஆடுகளுக்கு ஒரு பிரச்சனையா. என்ன அப்படின்னா, அது பேஞ்சிட்டு இருக்கிறப்போ அது மூஞ்சில மொய்க்குமா, அதனால it cannot resist, அதை தட்டி விட முடியாது. அதுக்கப்புறம் அது சில இது மூக்குக்குள்ள போய் அது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த இன்செக்ட் போய் முட்டையை லே பண்ணுமா. அந்த முட்டை என்ன பண்ணும் அப்படின்னா ஹேட்ச் அவுட் ஆகி லார்வாவா வெளியில வந்து அதுக்கு ட்ரபிள் கொடுக்குமா. அது போய் டேஷ் it side, அது பாறைகளை போய் என்ன பண்ணும் அப்படின்னா தலை மண்டையை முட்டுமா. இதை பார்த்த தாவீது என்ன பண்றான் அப்படின்னா, எப்படி இதுக்கு நம்ம பண்ணலாம், which one is the best repellent, insect repellent பார்க்குறப்போ ஆயில். சரி, இந்த ஆயில் என்ன பண்றான் அப்படின்னா, அதை பூசுறப்போ அந்த ஷிப்க்கு என்ன பண்ணா ப்ரொடெக்ஷன் கிடைக்குதான். ஸோ வந்து இந்த ஃப்ளைஸ் அப்படிங்கிறத பத்தி என்ன, அந்த ஆயில் அப்படிங்கிறத பத்தி என்ன, ஏன்னா அண்ணனோட பிள்ளைங்க எண்ணெயை பத்தி தெரியாம இருக்க மாட்டோம் நம்ம. ஸோ என்ன அப்படின்னாலே it is the Holy Spirit. So அப்போ அனாயிட்டிங். அடுத்து வந்து இதுல வந்து ஃப்ளைஸ் அப்படிங்கிறது எதை பத்தி பேசுது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறப்போ ஆண்டவர் சொன்னாரு, ஆரோஸ், அம்பு, அக்னி அஸ்திரம் எதை குறிக்குது? பிசாசு. ஸோ அந்த அக்னி அஸ்திரம் வரப்போ எப்படி நம்ம வெயிட்டி வருது, அப்போ we duck it, அப்படியே அப்படி போயிட்டு போயிட்டு அப்படி நம்ம வந்து எஸ்கேப் ஆவோமா? கிடையாது. இது ரெயின் ஆஃப் ஆரோஸ், அது அப்படியே மலைகள் மாதிரி வரக்கூடிய அக்னி அஸ்திரங்களுக்கு எப்படி இருப்போம்? விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களா நினைப்போம். ஸோ அது மாதிரி இப்போ இந்த இடத்துல இந்த ஃப்ளைஸ் அப்படிங்கிறது என்னன்னா பிசாசோட ப்ராடக்ட். இதுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் ஆண்டவர் வேணும்னு சொல்லி நான் பைபிள்ல நிறைய இடத்துல தேடுறப்போ, இப்போ யாத்ராமத்துல இருந்து பிரதர் இன்னைக்கு வாசிச்சாங்க தியானம், அதுல ஆண்டவர் again he reconfirm the message. என்ன அப்படின்னா, யாத்திராகமம் 10:13 கர்த்தர் வந்து என்ன அப்படின்னா கீழ்காற்றை வீச பண்ணினார். காற்று, it is a symbol of Holy Spirit. So அப்போ காற்றை வீச பண்ணினார். அந்த லோக்கஸ்ட், அந்த வெட்டுக்கிளிகளை அப்படி அடித்து கொண்டு போனதான் அப்படியே. அப்போ ஆண்டவர் வந்து again he's reconfirming the word இங்கே உட்காந்துருக்கிறப்போ. ஸோ அப்போ வந்து yes, it's a word of God, it's purely it is a word of God, it's a refined word of God அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாரு. ஸோ அதில் வந்து அந்த ஃப்ளைஸ் அப்படிங்கிறது பிசாசை குறிக்குதான். ஸோ சாட்டனிக் ஆக்ஷன், டிமானிக் ஆக்ஷனை குறிக்கிறது இது அப்படின்னா அந்த ஃப்ளைஸ்.
இந்த ஃப்ளைஸ் உள்ள போய் முட்டை போடுது பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னா seedling, it is impregnated, it is insinuated அப்படின்னா தன்னுடைய லார்வா, அது எக் என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே இம்ப்ரெக்னேட் பண்ணுது. ஸோ அப்போ இம்ப்ரெக்னேட் பண்ணால் அதுக்குள்ளே அந்த வெளிச்சு வெளியில் வருது. ஓகே, அப்போது இதுல இருந்து என்ன ஆண்டவர் சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஸோ சில விஷயங்கள் என்ன அப்படின்னா உலக பிரேம கவலைகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஏதோ ஒரு அன்வான்ட் திங்ஸ் நம்ம மைண்டுக்குள்ளே போய் செட்டில் ஆகி அது ஃபியராக மாறி அண்ட் ப்ராடக்ட்ஸ் ஆஃப் டெவில் என்ன பண்ணும் அப்படின்னா கன்வெர்ட் ஆகுது. அப்போ கன்வெர்ட் ஆகிறப்போ அதை நம்ம ஒப்பு கொடுத்தோம் அப்படின்னா அதுக்குள்ளே சப்ஜெக்ட் ஆகி அதுக்குள்ளே அப்படியே போயிடுவோம். அப்போ எப்படி நம்ம அதுல இருந்து ரெசிஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றப்போ கிருபையின் பிரமாணங்கள்ல புதிய உடன்படிக்கையின் கீழே நம்ம எப்படி ரெசிஸ்ட் பண்ணுவோம்? ஸோ அதில் பார்க்குறப்போ யோசிக்கிறப்போ ஆண்டவர் சொன்னாரு, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. ஸோ கிறிஸ்து இயேசு சிந்தை என்ன அப்படின்னா நமக்கும் கர்த்தரின் சிந்தைன்ற மாதிரி நம்ம சிந்தைகள் என்ன அப்படின்னா கிறிஸ்து இயேசுவோட சிந்தையா இருக்க கடவுதான். ஸோ அப்போ என்ன அப்படின்னா எப்படி வந்து காடோடைய சிந்தையா மாறுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்போ அகைன் இயேசுநாதரே சொன்ன ஒரு விஷயம் மத்தேயு 5:14 நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு. அப்போ நம்ம ஆம்பிளிஃபைட் வெர்ஷன்ல பாக்குறப்போ நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், நீங்களே இந்த உலகத்திற்கு கிறிஸ்துவாய் இருக்கிறீர்களாம். அந்த மொழிபெயர்ப்பு. அப்ப வெளிச்சம்னா கிறிஸ்து. அப்ப வெளிச்சத்தின் பிள்ளையா இருக்கிற நான் யார் அப்படின்னா, இமேஜ் ஆஃப் காட் இருக்கிற நான் யார் அப்படின்னா வெளிச்சத்தின் பிள்ளையா. அப்ப நான் என்ன அப்படின்னா கிறிஸ்துவா இருக்கிறேன். Whatever the Christ performed in front of the sickness people, the demonic possessed people, அங்க போய் இயேசு கிறிஸ்து நிற்கிறப்ப என்ன வந்து ஒரு அற்புதங்கள் அடையாளம் நடந்ததோ, நான் போய் நின்னாலும் நம்ம போய் நின்னாலும் அது நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஆண்டவரே வாயில சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த விஷயங்களை வந்து எடுத்தேன். அப்போ அடுத்து வந்து என்ன அப்படின்னா மத்தேயு 15:13 சொல்லுது விதமாய், இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாய் என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும். ஸோ எப்படி இந்த நாற்று இது எப்படி இது உள்ள வருது, எப்படி பிடுங்கப்படும் அப்படிங்கிறது ஃபியூச்சரிஸ்டிக், அதை ஃபியூச்சர் டென்சஸ் பிடுங்கப்படும் அப்படின்னு சொல்ல, பிடுங்கிட்டுன்னு சொல்லலை, பிடுங்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லலை, பிடுங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ after crucifixion something happen. So அது என்ன நடந்திருக்கு? ஸோ அப்போ இது வந்து நான் என்ன அப்படின்னா அந்த யோசிக்கிறப்போ இந்த இன்செக்ட் அப்படிங்கிறதுக்கு ஆண்டவரே லிட்ரல் எக்ஸாம்பிள், ஃபிகரேட்டிவ் எக்ஸாம்பிள், ரெண்டு விஷயம் நீங்க சொல்லணும். லிட்ரல் எக்ஸாம்பிள் அப்படின்னா இன்செக்ட் என்ன பண்ணுது அப்படின்னு as a biology teacher நான் பார்க்குறப்போ இன்னைக்கு நான் வரப்போ யோசிச்சிருந்தேன், இன்செக்ட் அப்படிங்கிறது ஒரு வெக்டார். இப்போ female Anopheles mosquito spread malaria. அடுத்து பிளபட்டோமஸ் ஸ்டாண்ட்ஃப்ளை காலா அசார் அப்படிங்கிற டிசீஸ், அதை வந்து என்ன பண்ணும், ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய காலா அசார் லீஷ்மேன டோனோவானிக்கு அப்படின்ற ஒரு கிருமிக்கு வெக்டரா இருக்கு. எஸ்ரினியா பெஸ்டிஸ்னு ஒரு கிருமி பிளேக் வியாதியை காஸ் பண்ணுது. அதுக்கு வெக்டர் யாரு அப்படின்னு பார்த்தா ரேட் ஃப்ளீ அப்படின்னு சொல்றாங்க. அந்த வந்து ஒரு அது ஃப்ளைஸ், அதுவும் வெக்டர். அடுத்து வந்து ஏடஸ் ஏஜிப்டி அப்படிங்கிறது it is a vector, அதுவும் மஸ்கிட்டோ வெக்டர் ஃபார் வந்து disease of this chikungunya, dengue வைரஸை ஸ்ப்ரெட் பண்ணுறது. Yellow valley fever, Rift Valley fever எக்கச்சக்கமாக பார்க்குறப்ப ஃபிலேரியாஸ் யானைக்கால் வியாதி. ஸோ அதுவுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா it is spreaded by the mosquito. அப்போ insect it is literally spreading the disease and it literally என்ன அப்படின்னா வந்து வியாதியை பரப்பக்கூடியது. ஸோ அப்படிங்கிறத உணர்ந்தது. அப்புறம் what is a figurative meaning அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இதுலேருந்து ஆண்டவர் சொல்ல வர்றதுன்னா, இந்த வெட்டுக்கிளியில நான் வந்து இந்த இடத்துல என்ன பண்ண போறேன், I am going to cast away. அது எப்படின்னா with the help of the Holy Spirit.
So again நான் அதுக்குள்ள டீப் ரூட்டட் ஆகி நான் ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறப்போ எனக்கு ஒரு கன்ஃபர்மேட்டிவ் வேர்ஸ் எனக்கு கொடுங்க ஆண்டவரே அப்படி சொல்லி நான் கேட்டேன். அப்போ வந்து சொல்றாரு, எப்படி இந்த சீடு உள்ள வருது? Through by the social media. இன்னைக்கு நெட்டிக்வெட்ஸ் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன், நம்மளும் ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா அண்ணன் கற்றுக் கொடுத்த விஷயம். ஒரு ஃபேஸ்புக்கோ what ever it is ரீல்ஸோ என்ன பார்க்கணும் என்ன பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத கண்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வேலி அடைக்கிறோம். என்ன கேட்கணும் அப்படிங்கிறது காதுகளை ரத்தம் பூசப்பட்ட காதுகள், விருத்த சேதனம் செய்யப்பட்ட இருதயம் அப்படின்னு அண்ணன் நிறைய லெசன் எழுதிருக்கேன். அப்போ I have netiquettes. நான் நெட்ல என்ன பார்க்கணும் பார்க்கக்கூடாது. இப்போ இந்த கொரோனா பேண்டமிக் பீரியட்ல எங்கள் வீட்டில் நான் எடுத்த ஒரு பெரிய முடிவு, நியூஸ் கேட்கக்கூடாது, நியூஸ் பேப்பர் வாங்கக்கூடாது. ஏன்னா they are trying to வந்து என்னது கன்வின்ஸ் the negativity, அதை they trying to penetrate negativity. அப்போது நான் அதை ரெசிஸ்ட் பண்ணேன். அப்புறம் சில காலத்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, வந்து உனக்கு தெரியுமா நீ டீச்சராக இருக்க, you should be updated. ஏன்னா சொல்லுமா ஏதோ சொல்ல போகிறாங்கன்னு சாப்பிட்டுட்டு சொல்லுமான்னு கேட்டுட்டு இருப்பேன். இந்த மாதிரி உனக்கு தெரியுமா ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை வந்து சாப்ட் ஆஃப் இன்டு பீசஸ் குக்கரில் வேக வச்சாங்க. என்னம்மா சொல்கிற, மட்டன் வாங்கி கொடுத்தாலே வேக வைக்க மாட்டே கொடுக்க மாட்டாங்க சரியா, இது என்னம்மா மட்டனை இன்னும் வேக வைக்கிற மாதிரி என்னமோ அப்படி சரி. இன்னொன்று தெரியுமா, இன்னொரு ஒரு பொண்ணு வந்து ஏதோ பாய்சன் ஸ்லோ பாய்சன் கொடுத்து, சரிம்மா இதனால என்ன சொல்ல வரேம்மா, இயேசு நாமத்தில் எங்கள் அம்மாட்ட இருக்கக்கூடிய அந்த அந்த ஃபியர் மாங்கரிங் ஸ்பிரிட் வேசம் வெளியில போட்டு ஆண்டவரே இதை வந்து வெளியில ஏத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம காதுல ரொம்ப முக்கியமாக இருக்கும் கேட்குற விஷயத்துல. நியூஸ் பேப்பர் நோ சொல்லிட்டேன், இதெல்லாம் விஷயம்லாம் நோ சொன்னாலும் and through by the people also devil's trying to instil the fear into us. அப்புறம் சைல்டு அபியூஸ், இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயம் அம்மா சொல்கிறப்ப அம்மா தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை பேசாத என்கிட்ட, it's not my cup of tea, இது வந்து என்னுடைய விஷயம் கிடையாது, இது எனக்கு என்ன சார்ந்த விஷயம் கிடையாது. ஏன்னா எப்போ இயேசு கிறிஸ்து உள்ள போய் இறங்குறாரோ அந்த இடத்துல அந்த ஆறா என்ன பண்ணும் அப்படின்னா, பிசாசு பிடிச்சவங்க எவ்வளோ தூரத்துல இருந்து வரப்ப கிலோமீட்டர்ல விலகி ஓடிச்சான், it ரிப்பல்டு, அப்படியே அதை ஓடிச்சான் பிசாசுகள். அப்போ அந்த இயேசு கிறிஸ்து இன்று நமக்குள்ள இருக்கிறப்போ, அவரை வித்தா நம்ம இருக்கிறப்போ அதே அற்புதங்கள் அடையாளங்களும் இன்னைக்கு நமக்கும் நடக்கும். அதை இன்னொரு ஒரு தடவை ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்ணார். மல்கியா ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது. நேற்று நான் என்ன பண்றேன், இதை தேடுறேன், மொபைலை காணோம். என்ன நேரம் மொபைலில் மல்கியாவை காணாமே, கண்ணு மல்கி போச்சா சொல்லி திரும்ப ஒரு திரும்ப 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 தேடுறேன், மல்கியாவை காணோம், மல்கியாவை காணோம். இதில் நான் நியூ டெஸ்டமெண்ட்டா ஓல்ட் டெஸ்டமெண்ட்டே டவுட் ஆயிடுச்சு. இல்லை இது ஓல்ட் டெஸ்டமெண்ட் நல்லா தெரிஞ்ச வசனமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடுறேன். அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, முதல் அந்த நெட்டை ஆஃப் பண்ணாரு. நெட்டை ஆஃப் பண்ணேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் கீழே அது பாப்அப் மெசேஜ் போய் மல்கியாவை அப்படியே பிளாக் பண்ணிட்டு இருந்துச்சு. ஓ, பாப்அப் மெசேஜ் போனதுக்கு அப்புறம் தான் அந்த மல்கியா வெளியில வருது. அப்போ மல்கியால 3ஆம் அதிகாரம் அந்த வசனத்தை நான் பார்த்தேன். எப்பயுமே தசமபாகத்தை விதைக்கிறப்போ அது ப்ராஸ்பெரிட்டியை மட்டும் வராது, என்ன சொல்ல வேரியஸ் ஃபார்ம்ல வரும் அப்படின்னு சொல்லுவாரு. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் 3:11 மல்கியால, பூமியின் கனிகளை பட்சித்து போடுகிறவர்களை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன், அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அளிப்பதில்லை, வெளியுள்ள திராட்சை கொடி பலனில்லாமல் போவதும் இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். I rebuke the devourer of your land. I rebuke the devourer of your land. இந்த லேண்ட் அப்படிங்கிறது என்ன தெரியுமா?
I rebuke the devourer. It may be pimples. இன்னைக்கு கூட சொன்னாங்க, பிம்பிள்ஸாக கூட இருக்கலாம். It may be hair fall, it may be a dandruff, இல்லை எதுனாலும் உங்க ஏஜிங்காக கூட இருக்கலாம். ஸோ அது எதுனாலும் இருக்கலாம். இந்த நிலத்திற்கு சேதம் உண்டாக்கும் பட்சிகளை நோக்கி அவர் அதட்டுவார். கர்த்தர் அதட்டுகிறார். வேலை பார்க்குற ஸ்தலங்கள்ல இருக்கலாம். வேலை பார்க்குற ஸ்தலங்கள்ல நமக்கு புல்லிங் டவுன், அது பாப்பா எங்கேயாவது இருக்குவாங்களா ஒரு புல்லுருவிகள், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு வந்து என்ன அப்படின்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த டிவோரர்ஸா இருக்கலாம், அந்த பட்சிகளா இருக்கலாம். கர்த்தர் அவைகளை நோக்கி. இல்ல நம்ம கிரிட்டிக்ஸா இருக்கலாம், யாரானாலும் இருக்கலாம், நம்ம வீட்டுக்குள்ள இருக்கலாம், வீட்டுக்கு வெளியில இருக்கலாம், ஏன் நமக்குள்ளேயே கூட இருக்கலாம். ஸோ அவைகளை நோக்கி கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா அதட்டுகிறார். நண்பர் சொல்லுவாங்க, மிதுன் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஃபியர் அப்படின்ற இந்த வார்த்தையை நண்பர் சொல்றப்ப நான் சொல்லுவேன், 1 தீமோத்தேயு அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வசனத்தை நான் சொல்லுவேன், 1:7 நெஞ்சில கைவை அப்படின்னு சொல்லுவேன். கர்த்தர் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். 3 டைம்ஸ் கன்ஃபர்ஸ் பண்ண அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த ஃபியருக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த வார்த்தை. மோசே கோலை நீட்டினான், வார்த்தையை நீட்டுறான். அப்போ கர்த்தருடைய அது கீழ்காற்று வீசுது, ஹோலி ஸ்பிரிட் வராரு. அப்படியே அப்படியே என்ன பண்ணுது, அப்படியே swipe, complete swipe of the swarm of locust. அந்த ஸ்வாம் ஆஃப் லோகஸ்ட் அப்படியே ஸ்வைப் அவுட் ஆகுதான். ஸோ அப்போ இது மாதிரி நமக்குள்ள இருக்க வார்த்தைகளை எழுக்கிறப்போ வெள்ளம் போல் சத்துரு வரும்பொழுது அவனுக்கு விரோதமா என்ன பண்றார் ஆண்டவர், கொடியேற்றுகிறவராக இருக்கிறாராம். ஸோ இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருக்கும் இந்த தசமபாகம் கொடுக்கிறவங்களுக்காக வரக்கூடிய ஆசீர்வாதம் அப்படிங்கிறதுல மல்கியா 3 இதுல வந்தது. அப்போ அதுல தசமபாகம் அப்படிங்கிறதுடைய அந்த பிளெஸிங்ஸ் அதை வந்து பாக்குறப்போ கடவுள் வந்து யாருக்கு விதையை கொடுக்குறாரு? பாட்டு பாடுறவனுக்கா, டீச்சருக்கா, இல்ல டாக்டருக்கா? கிடையாது. He giving the seeds for the sower. யாரு விதைக்கிறானோ அவனுக்கு தான் சீடை கொடுக்குறாராம். விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் தேவன் கொடுக்குறாராம். ஸோ அப்போ விதைக்கின்ற எண்ணம் அப்படிங்கிறது it is manifested into various form. பல விதங்கள்ல ஆசீர்வாதங்கள் நமக்கு என்ன பண்ணுது, மேனிஃபெஸ்ட் ஆகுது. ஸோ அதை நான் ரொம்ப ஆண்டவருடைய வார்த்தையை ரொம்ப நான் என்ஜாய் பண்ணேன் இந்த இதில். ஸோ அதில் என்ன நட்ஷல் அப்படின்னா, இப்போ கூட ஒரு ப்ரொஃபட்டிக் ஆக்ஷன் மாதிரி இது ஒரு ஃபெய்த் ஆக்ஷனாக நம்ம இப்போ பண்ண போகிறோம். இது நம்ம லைஃப்பில் எப்படி இம்பாக்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு just I started typing in my message. So இப்போ நம்ம பண்ண போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து we are going to என்ன சொல்கிறது, increase our faith level. Increase மட்டும் கிடையாது, இது வந்து நம்ம வாயின் வார்த்தையின்படி ஆக கடவுதுன்னு இருக்குல்ல. ஸோ அந்த வாயின் வார்த்தையின்படி இப்போ ஆக போகுது. ஸோ நம்ம வந்து ஒரு மெசேஜாக ஒரு ஃபெய்த் ஆக்ஷனாக பண்ண போகிறோம். ஸோ உங்களுடைய கைகளை எடுத்து உங்கள் தலை மேலே நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு நம்ம இப்போ சொல்ல போகிற அந்த வார்த்தைகளை சொல்லுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நான் வேலியடைக்கப்பட்டிருக்கிறேன், பரிசுத்த ஆவியினாலே முத்திரிக்கப்பட்டிருக்கிறேன். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போனது, எல்லாம் புதிதானது. என் உள்ளார்ந்த மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறான். என் சத்துருக்களுக்கு முன்பதாய் ஒரு பந்தியை ஆயத்த பண்ணி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறீர். என் பாத்திரம் நிரம்பி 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 வழிகிறது. ஆமென்.